ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நேற்று நைட்டு வாங்கின மீன் இது. எங்கள் ஊர் தூத்துக்குடி ஃபிஷ்ஷிங் ஹார்பர் பார்த்துக்கோங்க, மாதா கோயில் கிட்ட இருக்குது. அங்கே நைட்டு மட்டும்தான் மீன் வரும். நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே போனால் மீன் வாங்கலாம். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். என்னென்ன மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்ல ஊளி மீன், சீலா மீன் சொல்லுவீங்களா, அந்த ஊளி மீன் பெருசும் இருக்குது, மீடியம் சைஸு, கொஞ்சம் குட்டியும் இருக்குது. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பார்த்துக்கோங்க நைட்டு வாங்கும்போது. இதோட இது
பெருசு எடுத்து காமி, பெரிய மீன் எடுத்து காமி.
இந்த இருக்கு பாருங்க, மீன் நல்லா பெருசு. இது இவ்வளவும் ஒன்றே கால் கிலோ இருந்தது பார்த்துக்கோங்க. இரநூத்தம்பது ரூபா கேட்டாங்க, இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் இங்கே பாருங்க, பாக்ஸ்லேயே போட்டு வச்சிட்டேன் நைட் லேட்டாக வந்ததுனால. கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தால் கழுவி க்ளீன் பண்ணிட்டுருப்பேன். டாம்குட்டி சேட்டை பண்ணக்கூடாதுமா. இந்த கனவா அவ்வளோ தண்ணியாக தான் இருக்கும். டாமு அவசரப்படுறான். இந்த பாருங்க, கனவா குட்டி, ரொம்ப குட்டி பார்த்துக்கோங்க. இந்த பார்த்தீங்களா எவ்வளோ குட்டி பார்த்தீங்களா, ரெண்டு இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது பார்த்துக்கோங்க, தலையோட சேர்த்து. இந்த கனவா பார்த்துக்கோங்க, ரூபா கேட்டாங்க, நூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அரை கிலோ அளவு தான் இருக்குது பார்த்துக்கோங்க. நேற்று கொஞ்சம் மீனோட ரேட்டு ஜாஸ்தி தான் இருந்தால் இது ரொம்ப வேலையும். இந்த கனவா டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு வச்சும் சாப்பிடலாம், தொக்கு வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. சுக்கா வச்சுருவேன் நான், கனவா சுக்கா சூப்பராக இருக்கும். இந்த வாரம் அவனுக்கு வேணுமா? இந்த வாரம் சண்டே இதான் எங்கள் வீட்டில் கறி எடுக்கிற செலவு மிச்சம். அப்புறம் ஊளி மீன் வந்து இரநூத்தம்பது, இது வந்து நூறு. மொத்தம் மீன் வாங்கின செலவு முந்நூற்றம்பது ரூபா பார்த்துக்கோங்க. இந்த மீனோட ரேட்டு கம்மி அதிகமானு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நிறைய பேர் சமையல் வீடியோ கேட்டிருக்கீங்க. சமையல் வீடியோ போட்டால் பார்ப்பீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், போடுறேன். இனிமே மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.